அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹ்வுடையார்களே, வார வாரம் தொடராக சூரத்து நூருடைய Tafseer விளக்க வகுப்பை பார்த்து வருகிறோம். கடந்த ஒரு சில வாரங்களாக சூரத்து நூருடைய முப்பத்தி ஓராவது வசனம் இருபத்தி முப்பது முப்பத்தி ஒன்று முப்பத்தி நான்கு வரைக்கும் பார்த்திருக்கிறோம். அதுல குறிப்பாக சமுதாய ஒழுக்கங்கள், உலகத்திலே வாழ்கிற பொழுது ஒரு முஃமின் எப்படியான சமுதாய ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழ வேண்டும், அப்படியான ஒழுக்கங்களை கடைபிடித்து வாழ்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படியான நன்மைகளை அந்த மனிதனுக்கு ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறான், அந்த ஒழுக்கத்தை ஒரு மனிதன் விடுகிற பொழுது சமுதாயத்தில் எப்படியான குழப்பங்கள் ஏற்படுகிறது, அதே நேரத்துல சமுதாய ஒழுக்கத்துக்கு தீர்வாக இந்த மாதிரி பார்வையை தாழ்த்துறது, அதே நேரம் ஆஹ் அந்நிய ஆண்களாக ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், சரி ஒழுக்கமாக நடந்து கொள்வது, அதற்கு தீர்வுகளாக இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு திருமணம், திருமணத்திலே சரியாக நடந்து கொள்வது என்கிற சில அடிப்படையான சில விடயங்களை பார்ப்போம். இன்றைய தினம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சூரத்து நூருடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுகின்றார். உதாரணம் என்னன்னா, ஒரு முஃமினுடைய வாழ்க்கை, உலகத்துல ஒரு முஃமினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஃமினுடைய வாழ்க்கை ஈமானையும் அல்ல இந்த உலகத்துடைய வெளிச்சமாக நூறாக எப்படி உதாரணமாக காட்டுகின்றான் என்கிற ஒரு சுவாரஸ்யமான உதாரணத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து நூருடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிற பொழுது, அல்லாஹு நூறு சமாவாத்தி வல் அர்த், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வானத்துடைய நூறாக வெளிச்சமாக, வானத்துடைய பூமியின் வெளிச்சமாக இருக்கின்றான், ஒளியாக இருக்கின்றான். மசலு நூரிஹி, அவனுடைய அந்த வெளிச்சத்துக்கு அந்த ஒளிக்கு என்ன உதாரணம் என்று கேட்டா கமிஷ்காத், கமிஷ்காத்தின் ஃபீஹா மிஸ்பா. மிஷ்காத் அப்படின்னு சொன்னா ஆஹ் மாண்டம் தெரியுமா? யாருக்காவது மாண்டம் தெரியுமா? பழைய காலத்துல அல்லது வீடுகளை நம்ம வைக்கிறது வைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்திருப்போம். வெளிச்சங்களை வைப்பதற்கு விளக்கு விளக்குக்கு விளக்கு வைக்கிற இடம், போட்டோ மாடம். ஆமா ஆமா தெரியுமா? ஆமா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதான் உதாரணமா காட்டுறான். சொல்லுதா? இந்த இதான் சொல்றது மிஷ்காத். அதாவது இந்த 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 இடம் விளக்கு வைக்கக்கூடிய இடம்.
சில அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்கன்னு கேட்டா இரும்புகளால் செய்யப்பட்டிருக்கும். சில பழைய காலத்து வீடு எல்லாம் இப்ப கூட என்னன்னு கேட்டா அந்த வாசலுக்கு முன்னால இரும்புலாலே செஞ்சு வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள என்ன செஞ்சிருப்பாங்க, விளக்கு வைத்திருப்பாங்க. இந்த இந்த மாதிரி நம்ம பழைய காலத்துல என்ன செய்வோம், அதுக்கு மேல கிளாஸ் வைத்திருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது உதாரணமாக சொல்லி காட்டுறான் ஒரு மூமினுக்கு உதாரணமாக. இந்த இந்த சில நேரம் என்னது இடமாகவே இப்படி அந்த அடிப்படையில இருக்கும். இதுதான் இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிஷ்காத் என்று சொல்லக்கூடிய அந்த இடம். மிஷ்காத்துன் ஃபீஹா மிஸ்பா, அந்த மாண்டத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு விளக்கை வைத்திருக்கிறார். அல் மிஸ்பாஹு ஃபீ ஃபீஹா ஜுஜாஜா ஜுஜாஜா, அந்த அந்த விளக்கை பொறுத்த மட்டும் கண்ணாடிகளா ஆனது, கண்ணாடி விளக்கு. அஸ்ஸுஜாஜத்து கஅன்னஹா கௌகபுன் துர்ரியுன், இந்த கண்ணாடியை பொறுத்த மட்டும் இன்னக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்கிறது. அல்லாஹ் நடிகார்களே, நம்ம அந்த உதாரணத்தை புரிஞ்சு கொள்வதற்கு முன்னால இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டா, அல்லாஹ் நூறு சமாவாத்தி வல் அர்த் அப்படின்னு கேட்டா, ஹாதி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹாதி சமாவாத்தி வல் அர்த், உலகத்துல உள்ள அதாவது பூமியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நேர் வழி காட்டக்கூடியவனாக இருக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு மசலு நூரிஹி, இந்த மசலு நூரிஹி இந்த ஒளி யாருக்குன்னு கேட்டா மூமின்களுடைய பிரகாசம். மூமின்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களுடைய உள்ளத்திலே கொடுத்திருக்கிற அந்த ஹிதாயத் நேர்வழி இருக்கு பாருங்க, அந்த நேர்வழிக்கு உதாரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கமிஷ்காத் அந்த மாண்டத்தை சொல்கிறார். அந்த மாண்டம் என்னன்னு கேட்டா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த இருக்குது, அதுதான் ஒரு மூமினுடைய உடல். அது உடலாக அல்லாஹ் ரப்புல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஃபீஹா மிஸ்பா, அந்த மாண்டத்தில் இருக்கக்கூடிய விளக்கு இருக்குது பாருங்க, அதுதான் ஒரு முஸ்லீமுடைய உள்ளம், மனிதனுடைய உடம்பாக அல்லாஹ் இந்த மாண்டத்தை சொல்லிட்டு ஃபீஹா மிஸ்பா, அதுல என்ன இருக்கிற மாண்டத்துக்குள்ள அந்த மாண்டத்தில் ஒரு விளக்கை வைத்திருக்கிறோம். அது என்ன தெரியுமா? மனிதனுடைய உள்ளத்திலே, மனிதனுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய உள்ளம். அல் மிஸ்பா, அந்த மிஸ்பாக பொறுத்த மட்டும், உள்ளத்தை பொறுத்த மட்டும் ஃபீஹா ஜுஜாஜா, அந்த உள்ளத்தை பொறுத்த மட்டும் அதை சூழ இருக்கக்கூடிய பகுதிகள். சில நேரம் என்னன்னு கேட்டா சில மனிதனுடைய உள்ளத்துல கெட்ட எண்ணங்கள் சூழ்ந்திருக்கும், சிலருடைய உள்ளத்துல நல்ல எண்ணங்கள், அல்லாஹ்வை பற்றிய பயம் சூழ்ந்திருக்கும். நான் பின்னால் பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை பற்றி எப்படி எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லி காட்டுகிறான்? அந்த விளக்கு கண்ணாடியாக இருக்கிறது.
கஅன்னஹா கௌகபுன் துர்ரியும், என்னது அந்த பிரகாசமாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய உள்ளத்துல தக்குவா வந்து இருக்கிறது. தக்குவா ஒரு மனிதனுடைய உள்ளத்தை சூழ்ந்திருக்கிறது. நல்ல எண்ணங்கள் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை சூழ்ந்திருக்கிறது. அல்லாஹ்வை பற்றிய பயம், மறுமையை பற்றிய பயம், மரணத்துக்காக அந்த மனிதன் வாழ்கின்றான். இப்படி நல்லெண்ணங்கள் அந்த உள்ளத்தை சூழ்ந்திருந்தால் அந்த உள்ளங்கள் என்ன எப்படி இருக்கும் தெரியுமா? பிரகாசமா இருக்கும். அந்த பிரகாசத்துக்கு அல்லாஹ் உதாரணமா சொல்கின்றான், கௌகபுன் துர்ரியும். என்னது? பிரகாசிக்கக்கூடிய அந்த அந்த மாதிரி அவனுடைய மனிதனுடைய உள்ளம் இருக்கும். எப்ப தெரியுமா? எப்பது நல்ல எண்ணங்கள் இருந்தால், மனிதனுடைய உள்ளத்துல நல்ல எண்ணங்கள் சூழப்பட்டிருந்தால் இப்படி இருக்கும். அதே நேரத்துல இப்போ ஒரு விளக்கு வைத்திருக்கிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த விளக்கு விளக்கு நம்ம நெருப்பு பத்திரோம்னு கேட்டா, நெருப்பு மட்டும் வச்சோம்னு கேட்டா அந்த விளக்கு நீண்ட நேரம் நமக்கு வெளிச்சம் தராது. அப்படியா இல்லையா? அந்த விளக்குக்கு என்ன தேவை? என்ன தேவை? ரைட். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த எண்ணெயை சொல்லி காட்டுகின்றான். அந்த எண்ணெய் எங்க எடுக்கிறோம்னு கேட்டா மின் ஷஜரத்தின் முபாரகத்தின் ஜைத்தூனத்தின் லா ஷர்கியத்தும் வலா கர்பியா. நாம அந்த விளக்கு கூத்துறோம் என்ன பாருங்க, வெளிச்சம் பிரகாசிப்பதற்கு, வெளிச்சம் தொடர்ந்து வருவதற்காக நம்ம ஒரு எண்ணெய் ஊத்துறோம் பாருங்க. அந்த எண்ணெய் பரக்கத் பொருந்திய அந்த ஜெய்தூன் மரத்தில் இருக்கப்பட்ட எண்ணெயாகும். லா ஷர்கியத்தின் வலா கர்பியா, அதற்கு என்னது மேற்கும் கிடையாது கிழக்கும் கிடையாது. ஏகாது ஜெய்துஹா, அந்த ஜெய்த் அந்த எண்ணெயை பொறுத்த மட்டும் ஒலிக்கிறது. எக்காது ஜெய்துஹா, அந்த எண்ணெய் எப்படின்னு கேட்டா யுதீஉ, அது பிரகாசிக்கிறது. வலவுலம் தம்சஸ்குனார், நெருப்பு நம்ம அதாவது பத்து லிட்டர் எண்ணெய் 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 வைத்திருக்கிறோம் வைங்க, சும்மா வெளிச்சம் வருமா? வெளிச்சம் வராது. கண்டிப்பா என்னது நெருப்பு வைக்கணும். நெருப்பு இருந்தா தான் அது வெளிச்சம் வரும். அதே நேரத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா வலவுலம் தம்சஸ்குனார், அந்த எண்ணெயில நெருப்பு படாவிட்டாலுமே அது வெளிச்சமாக இருக்கும். இது அல்லாஹ் என்ன அது என்ன சொல்றான்னு கேட்டா, மனிதனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இயற்கையாகவே ஒரு ஃபித்ரா, ஒரு இயற்கையை கொடுத்திருக்கிறான். நமக்கு மார்க்கத்தை சொல்லி நம்ம கஷ்டப்பட்டு விளங்கி ஆய்வு பண்ணணும்னு கிடையாது. சத்தியம் என்பது நம்முடைய உள்ளத்துக்கு உள்ளத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கிறான். ஒரு சத்தியம் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி அல்லாஹை பற்றி ஒரு மனிதனுக்கு சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கிறார். அதே நேரத்துல இப்படி அதை கேட்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அந்த குர்ஆனை அவர் ஏற்றுக்கொள்றாரு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கிற நேர்வழி இருக்கு பாருங்க, அதையுமே அந்த மனிதர் ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், நூறுன் அலா நூர், வெளிச்சத்துக்கு மேலால வெளிச்சம். லினூரி அல்லாஹு யஹ்தி அல்லாஹு யஹ்தி அல்லாஹு லினூரிஹி மன் யஷா, இந்த வெளிச்சத்தை கொண்டு இந்த பிரகாசத்தை கொண்டு யாருக்கு அல்லாஹ் நாடுகின்றானோ, யாரை நாடுகின்றானோ அவருக்கு நேரான பாதையை காட்டுகின்றான். வயுத்ரிபுல்லாஹு அம்சால லின்னாசி வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம். அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு விளக்கு, நம்ம இந்த உதாரணத்தை நம்ம கவனமா புரிஞ்சுக்கொள்ளணும். ஒரு விளக்கு விளக்கை ஒரு மனிதனுக்கு உதாரணமா காட்டியிருக்கிறான். ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விளக்கை காட்டுறா அப்படின்னு கேட்டா, இந்த விளக்கை பொறுத்த மட்டும் இந்த விளக்குக்கு நம்ம சில வேலைகள் செய்யணும். பண்ணாத என்னண்டா, அந்த விளக்கை பத்த வைக்கணும். அப்படியா இல்லையா? சும்மா விளக்கை மட்டும் பத்து விளக்கு வைக்கணும், வெளிச்சம் தருமா? வெளிச்சம் வராது. அதை நெருப்பு நெருப்பு வைக்கணும் அந்த விளக்குக்கு. அந்த மாதிரி மனிதனுடைய உள்ளங்களை பொறுத்த மட்டில் என்னது, அதை அதையும் என்னது, அதை தூண்டிவிட வேண்டும், அதை பத்த வைக்க வேண்டும், அதை செயற்படுத்த வேண்டும். உள்ள மட்டும் இருந்து போதாது. எப்படி அதை செயற்படுத்துவது? அதை செயற்படுத்துவதற்கான என்ன காரணம்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனை கொண்டு உள்ளத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். உள்ளத்துக்கான உயிரோட்டத்தை எது கொடுக்க வேண்டும் தெரியும்? எப்படி கொடுக்கணும்? உள்ளத்துக்கான என்ன என்ன குர்ஆன், அல்லாஹ்வுடைய நேர்வழி, தௌபா, இஸ்திக்ஃபார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நம்ம சொல்லி காட்டுகிறார். அதே நேரத்துல அந்த ஜெயித் மரம் இருக்கிற பாருங்க, அந்த மரத்தை பொறுத்த மட்டும் லா ஷர்கிய்யத்து வலா கர்பிய்யா, கிழக்கு பகுதியும் கிடையாது மேற்கு பகுதியும் கிடையாது. அப்படின்னா என்ன அப்படின்னா, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களை தொட்டு வரக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, இது ஒரு நடுவில இருக்கக்கூடிய இந்த, அதாவது இந்த எண்ணெயில இந்த சூரிய ஒளி உதிக்கிற நேரமும் அந்த எந்த தாக்கத்தை ஏற்படுத்தாது. சூரியன் மறைகின்ற பொழுது என்னது, இந்த எண்ணெய்க்கு அந்த ஒளி, இந்த சூரியன் மறைவு எந்த தாக்கத்தை ஏற்படுத்தாது. அதே போலதான் ஒரு முஃமின் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் அவன் அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவனாக இருப்பான். அவனுக்கு எந்த துன்பமோ எந்த கஷ்டமும் அவனிடத்திலே தாக்கம் செலுத்தாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டிய செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, ஒரு இந்த மாதிரி குர்ஆனை கொண்டு அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகள், அல்லாஹுக்கு கட்டுப்படுகின்ற விஷயத்தை கொண்டு நம்முடைய உள்ளத்தை உயிரோட்டம் செய்ய வேண்டும். அதே நேரத்துல இந்த விளக்கு, இந்த விளக்குக்கு தேவையான இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, அத அத்தந்தீஃபு தாஹுத், அந்த விளக்கை சுத்தம் செய்யணும். நாளுக்கு நாள் டெய்லி டெய்லி என்ன செய்யணும்? டெய்லிக்கு டெய்லி அதை சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணாம நம்ம விளக்கு பத்து விளக்கு பத்து வைத்தாலுமே அதுல இருந்து நம்ம பிரயோசனம் பெற முடியாது, வெளிச்சம் வராது. அந்த மாதிரி உள்ளத்தையும் என்ன செய்ய வேண்டும்? மனிதன் சுத்தப்படுத்த வேண்டும். ஏன் சுத்தப்படுத்தணும்? சுத்தப்படுத்த எப்படி சுத்தப்படுத்துவது அப்படின்னு கேட்டா, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க, இஸ்திக்ஃபார் வத்தௌபா வ முஹாஸபத்துல் இன்சானு அலா நஃப்ஸிஹி. தன்னை பற்றி அல்லாஹ்விடத்திலே மீட்டி மனிதன் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டிருக்கும். நம்ம தொடர்ந்து, அதாவது இன்றைக்கு நம்ம வாழக்கூடிய கால சூழலை பொறுத்த மட்டும் நம்ம விருப்பா விட்டாலும் கூட பாவமான காரியங்கள் அல்லது பாவம் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் மனிதனை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்காக, அந்த உள்ளத்தை தெளிவுபடுத்துவதற்காக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ்விடத்திலே மீட்சி பண்ணுங்க, நம்ம செய்யக்கூடிய பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்க. அதே நேரத்துல நம்முடைய செயற்பாடுகள், நாளாந்த செயற்பாடுகள் அல்லது குறிப்பிட்ட செயற்பாடுகளை பற்றி நம்மளே நம்ம பரிசீலனை செய்யணும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட மனிதனா இருக்கிறேனா, அல்லாஹ்வுக்கு பயந்த மனிதனாக இருக்கிறேனா, வணக்க வழிபாடுகளை சரியாக செய்கின்றேனா, இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த கட்டளைகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய மனிதனாக உலகத்திலே வாழ்கிறேனா என்பதை நம்மளே பரிசீலனை செய்ய வேண்டும். ஏன்னு கேட்டா அப்படி பரிசீலனை செய்யாவிட்டா செய்த நம்மளை மிகைத்து விடுவார். நம்ம பாவமான காரியம் செய்தாலும் என்னது, அல்லாஹ் அதற்கான அதை சிந்திக்க மாட்டோம். அதன் பக்கம் இந்த மாதிரி பாவத்தோடு இருக்கிறோம் என்கிற ஒரு சிந்தனை கூட வராமல் அசிங்கத்திலே தொடர்ந்து பயணிப்போம். இன்றைக்கு உலகத்துல நிறைய மக்கள் அப்படி பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் என்னது, உள்ளத்தை சுத்தப்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அந்த விளக்குக்கு உதாரணமாக காட்டுகின்றார். அந்த விளக்கை எப்படி சுத்தப்படுத்துவதன் மூலமாக அந்த விளக்கு நமக்கு பிரகாசம் தருகின்றதோ, அந்த விளக்கு தொடர்ந்து நமக்கு வெளிச்சத்தை தருகின்றதோ, அப்படி உள்ளம் வெளிச்சமாக இருக்கணுமாக இருந்தால் என்னது, கண்டிப்பாக சுத்தம் செய்யணும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அதே நேரத்துல ஒரு மனிதனுடைய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இயற்கையாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய நல்ல விடயங்களை கேட்கக்கூடிய அது உள்ளத்திலே சென்றிடக்கூடிய ஒரு தன்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறார். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்குறாங்க, குல்லு மௌலூதின், பிறக்கின்ற உலகத்திலே பிறக்கின்ற எல்லா குழந்தைகளுமே, எல்லா பிள்ளைகளுமே, எல்லா பிறப்புகளுமே அலா ஃபித்ரா, இயற்கையிலே பிறக்கிறது. அபவாஹு யுவஹிதானிஹி வயுனஸ்ஸிரானிஹி வயுமஜ்ஜிசானிஹி. அங்க அதாவது அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர் தான் என்ன செய்கிறார்கள், யகூதிகளாக நசாராக்களாக நெருப்பு வணங்கிகளாக மாற்றுகிறார்கள். அது அல்லாமல் ஒரு குழந்தையை பொறுத்த மட்டிலே, ஒரு பிறப்பை பொறுத்த மட்டிலே, அது இயற்கையில என்னது, இயற்கை மார்க்கத்திலே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய இந்த மார்க்கத்தை செயல்படுத்தக்கூடிய நல்ல விடயங்களை ஏற்கக்கூடிய ஒரு இயற்கை சூழ்நிலையில் தான் பிறக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறாங்க. அதே நேரத்துல இந்த இயற்கை இந்த குர்ஆன் ஒன்று சேர்ற நேரத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்றான் தெரியுமா? நூறு அலா நூறு, அதாவது வெளிச்சத்துக்கு மேல வெளிச்சம். நம்ம அதாவது அர்த்தம் என்னன்னா, ஒரு நல்ல விஷயம் இன்னொரு நல்ல விஷயம் சேர்ந்தா என்னது, நூறுன் அலா நூறு. அதனால்தான் இமாம் சாலிஹ் ரஹ்மத்துல்லாஹ் சவுதியுடைய பிரபல அறிஞராக இருந்தார் ரஹ்மத்துல்லாஹி அலை, அவரிடத்துல ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. என்ன கேள்வின்னு கேட்டா, ஜம்ஜம் தண்ணி இருக்குது பாருங்க, அதுல ஷாய் தேநீர் செய்யலாமா அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டார். தண்ணி செய்யலாமா முடியாதா ஜம்ஜம்ல முடியுமா? அந்த மாதிரி கேள்வி கேட்கிற நேரம் அவர் என்ன பதில் சொல்றாருன்னு கேட்டா, நூறுன் அலா நூறு, ஜம்ஜம் நல்லது, நல்ல நல்ல தண்ணி தானே, அந்த மாதிரி ஷாய் நல்ல விஷயம். இந்த மாதிரி ரெண்டு ஒண்ணு சேர்ற நேரம் நூறுன் அலா நூறு அப்படின்னு ஒரு ஒரு ஜோக்கான ஒரு பதில் சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு நல்ல விஷயம் இன்னொரு நல்ல விஷயத்தோட சேர்ற நேரம் என்னது, அது வந்து நூறுன் அலா நூறு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது என்ன, இந்த அந்த விளக்கை பத்தி சொல்ற நேரம் அந்த விளக்கு ஊற்றப்படுகிற என்ன இருக்கு பாருங்க, அது நெருப்பிலே படாவிட்டாலும் தெரியக்கூடியது அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். அதாவது யகாது ஜைத்துஹா, அந்த எண்ணெய் யுதீஉ வலவ் லம் தம்சஸ்ஹு நார், நெருப்பு வந்து எண்ணெயில படாட்டிலுமே அந்த அந்த எண்ணெய் பிரகாசிக்கக்கூடியது. அப்போ நம்மிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இயல்பாகவே இயற்கையாக வைத்திருக்கக்கூடிய அந்த நல்ல விடயங்களை கேட்கக்கூடிய தன்மை இருக்குது பாருங்க, அது இயல்பாகவே மனிதனிடத்தில் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த பிரகாசத்தோடு சேர்த்து ஒரு மனிதன் குர்ஆனை சேர்த்துக் கொள்றார், அல்லாஹ்வுடைய நேர்வழி எடுத்துக்கொள்றார் அப்படின்னு கேட்டா நூறுன் அலா நூர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, உள்ளத்தை பொறுத்த மட்டும் எப்பயுமே பரிசுத்தப்பட வேண்டும். பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்குறாங்க, துக்ரதுல் ஃபித்னு அலல் குலூப், அதாவது உள்ளத்துக்கு அந்த ஃபித்னாக்கள், குழப்பங்கள் அல்லது மோசமான விடயங்கள் எடுத்து காட்டப்படுகிறது. எப்படின்னு கேட்டா ஹல் ஹல் ஹசீரி ஊதன் ஊத், அதாவது அந்த குச்சி பாய்கள் பின்ன முத பழைய காலத்துல பாய் எப்படின்னு கேட்டா பல நிறைய குச்சிகள் சேர்ந்து தான் பாயாக இருக்கும், ஒரு கோர்வையாக இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொன்றாக பாவங்கள் அல்லது இந்த சோதனைகள் மனிதனுடைய உள்ளத்துக்கு எடுத்து காட்டப்படுகிறது. ஃபஐயு கல்பின் உஷ்ரிபுஹா, எந்த ஒரு உள்ளமாவது அந்த பாவத்தை எடுத்து காட்டுகிற பொழுது பாவங்கள் அந்த உள்ளத்தை கடந்து போற ஒரு மனிதன் பாவம் கடந்து போற நேரம் அவன் யோசித்து அவன் பாவத்தை செய்துகின்றான். பாவம் செய்கிற பொழுது நுக்கித ஃபீஹி நுக்தத்தன் சௌதா, அந்த உள்ளத்தில் என்ன செய்யப்படும் தெரியுமா? ஒரு கருப்பு டொட் வைக்கப்படும். அதே நேரத்துல ஒரு இன்னொரு உள்ளம் என்னன்னு கேட்டா அன்கரஹா, அந்த பாவத்தை வெறுக்கிறது. அது வெறுக்கிற பொழுதெல்லாம் நுக்கித ஃபீஹி நுக்தத்தன் பைதா, வெள்ளை நிறத்தால ஒரு தொட்டை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைக்கிறான். ஹத்தா துசீர அலா கல்பைன், ரெண்டு கல்பு தான் இருக்கும். ஒன்னு என்னன்னு கேட்டா சுத்தமான கருப்பான கல்பு, இன்னொன்னு என்னன்னு கேட்டா வெள்ளையான கல்பு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க, எப்படியான பெயர் பைது ஸஃபா ஃபலா ததுர்ரு ஃபித்னத்துன் மா தாமத் ஸமாவாத்து வல் அர்த், இந்த உலகம் பூமி இருக்கிற வரைக்கும் என்னது அதுல அசிங்கம் தீங்காது. மனிதன் உள்ளத்துல முழுமையாக வெள்ளை வந்தார், நல்லறங்களே செய்கிறாரே, அசிங்கத்திலிருந்து தூரமாக இருக்கிறாரே, அப்படி அசிங்கம் காட்டுகிற பொழுதெல்லாம் அதை வெறுக்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பளபளப்பான உள்ளத்தை கொடுக்கிறான். அந்த பளபளப்புக்கு பின்னால அந்த உள்ளம் அசிங்கத்தின் பக்கம் போகாது. மாதாமத் ஸமாவாத்து வல் அர்த், இந்த பூமி உலகம் பூமி இருக்கின்ற வரைக்கும் என்னது அது அசிங்கத்தின் பக்கம் மோசமான காரியத்தின் பக்கம் போகாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு வல் ஆஹர், அந்த கருப்பு நிறம் இருக்கிற பாருங்க, கருப்பு சொல்லப்பட்ட உள்ளம் இருக்கிற பாருங்க, அது எப்படின்னு கேட்டா அஸ்வது முர்பாதுன் கல்கூஸ், அதாவது அந்த உள்ளத்தால கருப்பால் சூழ்ந்து விடுகிறது. இந்த இன்னும் எந்த அளவுக்கு கேட்டா லா யஅரிஃபு மஅரூஃபன், எந்த நல்லறங்களையுமே அந்த உள்ளங்கள் அறிந்து கொள்ளாது. வலா யுன்கிரு முன்கரன், எந்த ஒரு மோசமான காரியங்கள் வந்தாலுமே அதை வெறுக்காது. இல்லா உஷ் இல்லா உஷ்ரிபுஹு மின் ஹவாஹு, அவருடைய மனோ இச்சை மூலமாக அதை செய்யாமல் எந்த விடயம் எந்த பாவத்தையுமே அந்த உள்ளம் விட்டு வைக்காது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்கிறார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய இந்த அளவுக்கு ஒண்ணு கேட்டா சிலருடைய உள்ளத்தை பார்ப்போம். அவருக்கு என்னதான் மார்க்கம் சென்றாலும், அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்டாலும், அல்லது மரணத்தை பற்றி அவர் கச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்பட்டாலும், மறுமையுடைய சோதனைகள், மறுமையுடைய அச்சுறுத்தல் எல்லாம் அவருடைய உள்ளத்திலே கொண்டு வந்தாலும், அவர் செய்து கொண்டிருக்கிற பாவம், அவர் செய்து கொண்டிருக்கிற அசிங்கம் தொடர்ந்து கொண்டிருக்கும். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறைகளை சொல்லி காட்டுகிற பொழுது, கல்லா பல்ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன், அவர்கள் உலகத்திலே செய்து கொண்டிருக்கின்ற அசிங்கம் அசிங்கங்கள், மோசமான காரியங்கள், அந்த பாவத்தின் மூலமாக அவருடைய உள்ளத்திலே அந்த பாவத்துடைய வடு, அந்த கரை உள்ளத்தை சூழ்ந்திருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் கவனமாக புரிஞ்சுக்கோங்க. ஒரு மனிதனுடைய உள்ளம் இருக்கிறது பாருங்க. ஒரு மனிதன் அசிங்கம் செய்கிற பொழுது அல்லது பாவமான காரியம் செய்கிற பொழுது, அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியம் செய்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான் தெரியுமா? ஒரு கருப்பு டொட்டை வைக்கிறார். அந்த உள்ளம் கருப்பால் பூர்த்தி அடைகிறது. அந்த கருப்பு பூர்த்தி கேட்ட பின்னால திரும்ப இன்னொரு சுத்து வருகிறது. இப்படி அந்த மனிதன் கருப்பால், அந்த கருப்பு உள்ளங்களாக, பாவமாக சூழப்பட்ட உள்ளங்களாக இருக்கிற பொழுது நல்ல விடயங்கள் அந்த மனிதனுடைய உள்ளத்திலே சென்றடையாது. அல்லாஹுடைய குர்ஆனிய வசனங்கள், அல்லாஹுடைய தூதருடைய அந்த நடைமுறைகள் அந்த உள்ளத்துக்கு சென்றடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உள்ளத்தை சுத்தப்படுத்துவதற்காக, இந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்காக இந்த இஸ்திக்ஃபாரை, அல்லாஹ்வின் பக்கம் முயற்சி செய்ய வேண்டும் என்கிற பகுதியை தன்னைத்தானே நம்ம பரிசீலனை செய்ய வேண்டும் என்கிற செய்தி எல்லாம் பாடமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உதாரணத்தின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்ல வருகின்ற விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த விளக்கை நம்ம பரிசுத்தப்படுத்தாம விளக்கு ஒரு பொழுதும் என்ன செய்யாது, ஒளிராது. அந்த மாதிரி நம் மனிதனுக்கு தரப்பட்டிருக்கிற அந்த அந்த ஹிதாயத், அந்த நேர்வழி என்பது அதை நம்ம பரிசீலனை செய்ய வேண்டும், அதை பராமரிக்க வேண்டும். அல்லாஹ்விடத்துல நம்ம என்ன செய்ய வேண்டும், முயற்சி பண்ண வேண்டும். அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையை சொல்லி காட்டுகிற பொழுது, வல்லதீன ஜாஹது ஃபீனா, யார் நம்மிடத்தில் முயற்சி பண்ணுகிறாரோ இந்த ஹிதாயத்தை, நேர்வழியை பாதுகாப்பதற்கு என்ன செய்யணும், நம்ம முயற்சி பண்ணணும். அதுக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை பண்ண வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்கள் என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, இஸ்லாத்தை ஏற்றது பின்னால, இந்த ஹிதாயத் வந்தது பின்னால சஹாபாக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததி லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நேர்வழி காட்டாவிட்டால் நாங்கள் நேர்வழி பெற்றவர்களாக இருக்க மாட்டோம் என்பதற்காக அல்லாஹ்வுக்கு புகழ்ச்சி கொடுக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்துக்கு, உலகத்துக்கு நபியாக தூதராக அனுப்பப்பட்டவர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தீனை எத்தி வைப்பதற்காக அனுப்புகின்றார். ஆனால் அவர் என்ன செய்கிறாரே? அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை பண்ணுகின்றாரே, யா யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். யா அல்லாஹ், என்னது இந்த உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, நீங்கள் என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தின் பக்கம் புரட்டி விடு என்று தினம் தினம் பிரார்த்தனை பண்ணக்கூடியவராக இருந்தார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இந்த ஹிதாயத்துக்காக நேர்வழிக்காக என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை பண்ண வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை பண்ணாமல் இந்த மாதிரி நேரான பாதையிலே, நேரான வழியிலே அல்லது நேரான வழியில இருந்தாலும் கூட அசிங்கம் நம்மளை வந்தடையாமல் இருக்கணுமா இருந்தா அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை பண்ண வேண்டும். அதே நேரத்துல முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதிரி மனிதர்கள் என்னது இந்த குர்ஆனோடு சேர்த்து அந்த இயற்கையான அந்த இயற்கையை பின்பற்றக்கூடிய இந்த குர்ஆனை வெளிச்சம் பெற்ற மனிதர்கள் எங்கிருப்பார்கள், அந்த இடம் என்ன என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறார். என்ன இடம் என்று கேட்டா ஃபீ புயூத்தின், வீடுகள், அல்லாஹ்வுடைய இறை இல்லங்களில் தான் இருப்பார்கள். அதினல்லாஹு அன் துர்ஃபஅ வ யுஸ்கர ஃபீஹி இஸ்முல்லாஹ் யுஸப்பிஹு லஹு ஃபீஹா பில் உதுவி வல் ஆசால். அதாவது குர்ஆனை நடைமுறைப்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வுடைய தூதரின் சுன்னாக்களை எடுத்து நடக்கக்கூடிய மனிதர்கள் எங்கிருப்பார்கள் தெரியுமா? பள்ளிவாசல்களிலே, இறை இல்லங்களில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் மனிதர்களே, துர்ஃபா அப்படின்னு கேட்டா பள்ளிவாசல்களை பராமரிப்பது, பள்ளிவாசல்களை கண்ணியப்படுத்துவது, பள்ளிவாசலுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கண்ணியத்தை கொடுக்க வேண்டும். அதே நேரத்துல வயஸ்கரு ஃபீஹி இஸ்முல்லாஹ், அங்கு அல்லாஹ்வுடைய இறை அல்லாஹ்வுடைய அந்த நாமம் ஒலிக்கப்படுகிறது. நாம் பள்ளிவாசல தொழுகிறோம். இந்த மாதிரி மஜ்லிசுகள், குர்ஆன் விளக்க வகுப்புகள் அல்லது அல்லாஹ்வுடைய தூதரனுடைய அந்த வாழ்க்கை வரலாறு, இவைகள் எல்லாம் பள்ளியிலே நமக்கு சென்று படிக்கிறோம். அதே நேரத்துல தொழுகைகளை தொடராக பள்ளியிலே நிலைநாட்டுகின்றோம். இந்த மாதிரி அமல்கள் எல்லாம் என்று கேட்டா பள்ளியிலே செய்யப்பட வேண்டும். அதே நேரத்துல இந்த தஃசீருடைய கிதாப்ல அவர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா நிறைய பள்ளியோடு சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை சொல்லி காட்டியிருக்கிறார். பள்ளியை கட்டுவதற்கு முக்கியத்துவம் என்ன, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்லி கொடுத்தாங்க, மன் பனா மஸ்ஜிதன் இப்தகை பிஹி வஜ்ஹ அல்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய அந்த முகத்துக்காக, அல்லாஹ்வுடைய அந்த நாட்டத்துக்காக யாரு பள்ளியை நிர்ணயிக்கிறாரோ, பனல்லாஹு மஸ்ஜித பனல்லாஹு லஹு மிஸ்லஹு ஃபில் ஜன்னah, அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தில் அவரை கட்டி கொடுக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க. அதே நேரத்துல பள்ளியோடு தொடர்பட்ட சில விஷயங்கள் இருக்குது. பள்ளியில என்ன செய்யறது, அதாவது பிசினஸ் பண்றது, திஜாரா, கொடுக்கல் வாங்கல் பண்றது. அதே நேரத்துல பள்ளியை அலங்கரிக்கிறது. அதே நேரத்துல பள்ளியை சில இப்போ இன்றைக்கு நவீன காலத்துல நவீன காலத்துல மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, மல் பள்ளிக்கு வந்து நம்ம நம்முடைய தேவைகளை சொல்லி கேட்கிற பொழுது மக்கள் தருவாங்க. கஷ்டங்களை சொல்லி நம்ம கஷ்டப்பட்டதா இருக்கிறோம், ஏழையா இருக்கிறோம், அல்லது தேவை இருக்கிறது என்று இன்றைக்கு எல்லா நாடுகளிலுமே எல்லா ஊர்களிலுமே பள்ளி அந்த அதுக்காக பயன்படுத்துறாங்க. அப்ப இது முடியுமா முடியாதா? கொடுக்கல் வாங்கல் பண்ணலாமா இல்லையா? பள்ளிகளை அலங்கரிப்பதுடைய சட்டம் என்ன? அதே நேரத்துல பெண்கள் பள்ளிக்கு வருவது அங்க வர முடியுமா வர முடியாதா என்று நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறார். குறிப்பாக இந்த பொருளாதார கொடுக்கல் வாங்கல் பண்றதை பொறுத்த மட்டும் பண்ண முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்குறான்னு கேட்டா, இதா ரஅய்தும் திஜாரத்தன் ஃபில் மஸ்ஜித், நீங்க யாராவது கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி பொருளாதார பிசினஸ் பண்றதை நீங்க பார்த்தா ஃபகூலு லஹு லா அர்பஹ அல்லாஹு ஃபி திஜாரத்தன், அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய பொருளாதாரத்துல லாபம் தர மாட்டான் என்று சொல்லுங்க என்று என்னது அல்லாஹ்வுடைய தூதர் திருமதியில் வரக்கூடிய செய்தி. அதே நேரத்துல பள்ளியை அலங்கரிப்பது இன்னைக்கு பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகூமு ஸாஅத்து, இந்த மறுமை நாள் நிகழாது இந்த அளவுக்கு கொண்டு கேட்டா ஹத்தா யதபாஹ அன்னாசு மஸாஜித், அதாவது பள்ளி இந்த மாதிரி நம்ம பெரிய மினாரா வைத்திருக்கிறோம், நம்ம இந்த மாதிரி பள்ளியை அலங்காரம் பண்ணி வைத்திருக்கிறோம், பள்ளியை வைத்து மக்கள் பெருமை அடித்துக் கொள்ளாத வரைக்கும் மறுமை நிகழாது. கண்ணியத்துக்குரியவர்களே, பள்ளியை அலங்கரிப்பது பிரச்சனை கிடையாது. ஆனா யூத யூதர்கள் அதே போல நசாராக்கள் அவருடைய அந்த வணக்க ஸ்தலங்களை அலங்கரிப்பதை போல பள்ளிகளை அலங்கரிக்க கூடாது. இப்ப நவீன நவீன காலத்துக்கு ஏற்ப மாதிரி பெரிய கட்டடக்கலையெல்லாம் வளர்ச்சி அடைந்திருக்குது. அந்த மாதிரி கட்டடக்கலையோட மஸ்ஜித் பள்ளிகள் நிர்ணயிப்பது பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த பள்ளிவாசல்களை யூதர்களை போன்று நசாராக்களை போன்று அந்த கட்டி விட்டு அதை அந்த மாதிரி அலங்கரிப்பதோட பெருமை அடிக்கிறோம் பாருங்க, நம்ம பள்ளி இந்த மாதிரி பெரிய பில்டிங்கோட வச்சிருக்கிறோம், இந்த மாதிரி பெரிய மினாரா வைத்திருக்கிறோம், இந்த மாதிரி மைக் போட்டி இருக்கிறோம் அப்படி என்று பெருமை அடிப்பதையும் தடுத்திருக்கிறது. அதே நேரத்துல பெண்கள் பள்ளிக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி இப்ப பள்ளிக்கு முன்னால வந்து ஒரு தொழுகைக்கு பின்னால இந்த மாதிரி நான் ஃபக்கி ஏழையா இருக்கிறேன், எனக்கு தேவை இருக்கிறது, இந்த மாதிரி கேட்கலாமா கூடாதா அப்படின்னு கேட்டா அல்ல அசல் ஃபி தஸவ்வுர், கேட்பதில் அடிப்படை என்னன்னு கேட்டா கேட்க கூடாது, மனிதனிடத்துல யாசிக்க கூடாது. ஆனால் இஸ்லாம் ஒரு தேவை உதவி என்ற அடிப்படையில பள்ளியில வந்து கேட்கலாம். கேட்கிற பொழுது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, அங்கு வரக்கூடிய தொழுகையாளிகள் வண வரக்கூடிய வணக்கத்திலே வர வணக்க வழிபாடு செய்யக்கூடிய அவர்களுக்கு எந்த இடையூறும் விளைவிக்காம அந்த செயற்பாடு இருக்க வேண்டும். அதில் தவறு கிடையாது. ஆனா இன்னும் சில உலமாக்கள் என்ன சொல்றான்னு கேட்டா, பள்ளியில அந்த மாதிரி கேட்க கூடாதுன்னு சொல்கிறார்கள். ஆனா கேட்கலாம், பிரச்சனை கிடையாது. அந்த தொழுகை வரக்கூடியவர்களுக்கு எந்த இடையூறு இடையூறு இல்லாம நம்முடைய அந்த இதை வைத்துக் கொள்ளுங்க. அதே நேரத்துல பெண்கள் பள்ளிக்கு வரலாமா அப்படின்னு கேட்டா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸலாத் ஸலாத்துல் மர்அதி, ஒரு பெண்ணுடைய தொழுகை ஃபீ பைத்திஹா அஃதலு மின் ஹுஜ்ரத்திஹா, அதாவது அந்த வீட்டிலே தொழுவது சிறப்புக்குரிய சிறப்புக்குரியது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல இந்த மாதிரி பள்ளியில வரக்கூடியவர்கள், பள்ளிக்கு வரக்கூடியவர்களை பொறுத்த மட்டும் ரிஜாலுன் லா திஜாரத்தும், அவருடைய பொருளாதாரம் என்ன, அவர்களை அதாவது அவங்க செய்யக்கூடிய பொருளாதாரம் இருக்கிற அந்த பொருளாதாரம், அவங்க கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடிய விடயங்கள் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதை விட்டும், தொழுகையை நிலைநாட்டுவதை விட்டும், தர்மம் கொடுப்பதை விட்டும் என்னது அவர்களை திசை திருப்பி விடாதே. ரிஜாலுன், அந்த மனிதர்கள் யார் தெரியுமா? அப்படியா நல்ல மனிதர்கள். லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹி வ இகாம ஸலாத்தி வ இதாஇ ஸகாத். அந்த மாதிரி மனிதர்கள் ஏன் இந்த மாதிரி நடந்து கொள்கிறார்கள் கேட்டா, யகாஃபூன யௌமன் தத்தகல்லபு ஃபீஹில் குலூப் வல் அப்சார். அவர் ஒரு நாளை அஞ்சுகிறார்கள், ஒரு தினத்தை பயப்படுகிறார்கள். எப்படியான தினம் என்று கேட்டா, உள்ளங்கள், அதாவது உள்ளங்கள் நடுநடுங்கக்கூடிய, பார்வைகள் நடுநடுங்கக்கூடிய அந்த மாதிரி நாளை பயந்து அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அல்லாஹுக்காக தன்னுடைய வாழ்க்கை பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது செய்யக்கூடிய உலகத்துடைய விடயங்கள் இந்த மாதிரி தொழுகையோ அல்லது வணக்க வழிபாடை விட்டு தூரமாக்காது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கணும். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இந்த இந்த மாதிரி தகவலோட இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பு முடித்துக் கொள்வோம். தொடராக எதிர்வருகின்ற வாரம் அல்லாஹ் இந்த மாதிரி ஆண்கள் இதுவரைக்கு பின்னால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படியான நன்மைகளை ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறார். அல்லாஹ் கட்டுப்பட்டு பள்ளிவாசலோடு வந்து நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஆண்களாக இருக்கலாம். ஒரு மூமினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து சொல்லி காட்டுகின்றார். அதே நேரத்துல காஃபிர், ஒரு காஃபிர் உலகத்துல வாழ்றாரு, மோசமா வாழ்றாரு, அவருடைய அந்த நிலைப்பாடு எப்படி இருக்கும், உலகத்துல எப்படி இருக்கும், மறுமையில எப்படி இருக்கும் என்கிற செய்தி எல்லாம் தொடராக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். எதிர்வரும் வாரங்களை பார்ப்போம். எனவே வாஹிருவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.